Hi friends, this the model computer Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா நங்கவரத்தில் நிற்கிறோம். நங்கவரத்தில் ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு ஒரு இடம் நமக்கு கிடச்சிருக்கு. இருபத்தி ஒரு சென்ட், அதாவது ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு அடி இங்கேருந்து வரும். ரோடு ஃபேஸ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது அடி வரும் நமக்கு. இதில் மொத்தம் ரெண்டு பிளாட்டு, ரெண்டில் ஒன்று கொடுத்துட்டாங்க, பின்னாடி உள்ளது கொடுத்துட்டாங்க, முன்னாடி உள்ளது மட்டும் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஏரியாவில் இது வந்து ஒரு குறுகிய பகுதி, அதனால் இன்டர்னலாக அவங்களா கொடுத்துக்குவாங்க, வாங்கிக்குவாங்க. அதை பக்கத்தில் உள்ளவங்களே கொடுத்து கொடுக்கறது வாங்குறதெல்லாம் வச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தண்ணி பிரச்சனையே இருக்காது. தண்ணி நல்ல வாட்டர் லெவல் வந்து ஒரு நாற்பது ஐம்பது அடியிலே வாட்டர் லெவல் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. பதினஞ்சு லட்சம் தான் இதோட பட்ஜெட்டு. ரோடு பேஸில் ரோட்டை விட்டு இறங்கணுன்னே நமக்கு இடம். இந்த பாருங்க, தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. வாக்க வாய்க்கால் இருக்குது. ஸோ நமக்கு பாஞ்சிட்டு தான் அடுத்த தண்ணி அங்கிட்டு போகும். அப்படியே அல்வா துண்டுமா இருக்கும், அப்படியே ஸ்கொயராக இருக்கும் இடம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த பட்ஜெட்லலாம் நமக்கு இடம் எது கஷ்டம். அது பின்னாடி உள்ளது கொடுத்துட்டாங்க, இப்போ முன்னாடி உள்ளது தான் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதோட பட்ஜெட் வெறும் பதினஞ்சு லட்சம் தான். ரோட்டை விட்டு இறங்கின இடம், இறங்கின உடனே இடம் நமக்கு இருக்குது. பதினஞ்சு லட்சத்தில் இப்படி ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு இடம் நமக்கு கிடைக்காது. ஸோ ஃபார்ம் ஹவுஸ் இங்கே அழகாக போட்டுட்டு வீக்கெண்ட்லாம் என்ஜாய் பண்ணலாம். ஸோ விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள், கம்மியான வாங்கி வாங்கலாம். Thank you for Trichy property.